இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம் இப்ப ஒரு பேசி பொருளாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக முஸ்லிம்களிலே இருந்து இஸ்லாமிய விரோதிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் இதற்கு நிச்சயமாக பதில் ஆக வேண்டும் முகமது சல்லா அடைய வசல்லம் அவர்கள் மனிதன் என்ற அடிப்படையில் செய்த காரியங்களை பின்பற்ற தேவையில்லை என்று சொல்லி எங்களுக்கும் பின்னால வாங்காண்டு எங்கட பயான கேட்க வச்சு இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்தாட்டினாங்க முகமதுமாவுடைய எல்லா காரியங்களையும் பின்பற்ற தேவையில்லை பகிரங்கமாக பேசுகிறார் நீதியாவில் மார்க்கம் தெரியாத அப்பாவிகள் வீடியோவை பார்ப்பார்கள் சரிதான் முகமது ரசூடு மாவும் மலக்கல்லையே அவர் மனிதன்தானே அதனால் அவருக்கும் பிழை போகலாம் மனிதன் என்ற அடிப்படையில் செய்த காரியங்களை நாங்கள் பின்பற்ற வேண்டிய தேவையில்லை இது ஒரு யூதன் பேசல்ல மருத்துவத்துக்கு விரோதமானவன் பேசல்ல இஸ்லாத்தில உள்ளே இருந்து கொண்டேத்துடைய போர்வையை போர்த்திக் கொண்டே முஸ்லிம் உன்மாவை வணிகளுக்கு புதிய புதிய குட்டி தஜார்கள் உருவாகிறார்கள் தெளிவான இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பிதினா நடக்க இருக்கிறது அதுதான் தெளிப்பான் சுவருக்கத்தை காட்டுவார் நரகத்தை கொண்டு வருவான் அவன் செய்து காட்டுவான் ஈமானிலே குறையுள்ளவர்கள் அவனுக்கு பின்னால் போய்விடுவார்கள் இந்த பெரிய தெச்சால் வர முன்னால் உலகத்திலே முப்பது முப்பதுகள் தோன்றுவார்கள் என்று முகமது சொன்னார்கள் குட்டி குட்டி கெஜ்ஜால்கள் தருவார்கள் என்ன சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அவர்கள் சொல்ற ஹதீச நீங்க கேள்விப்பட்டீங்க மாட்டீங்க உங்களோட மூதாதையர்களும் சொல்லாத புதிய ஹதீஸ் சொல்லுவார்கள்

சங்கல்லாடை செல்லம் மனாத்தி மனாத்தி மனாத்தின் மதிசி நடக்குது உங்களோட ஊர்ல நிறைய இருக்கும் பகுதி அளவில் புகழ் ஒரு ஆளுடைய புகழ பேசுகிறது மணாத்தி அவுலியா இறை நேசனுடைய புகழ் மனாத்தி சஹாபா சஹாபாக்கனுடைய புகழ் புகாரில தனிப்பாடமே இருக்குது வேறு வேறு கிரந்தங்களிலே தனி பாடம் இருக்குது சஹாபாக்களுடைய புகழை சொன்ன பாடம் சல்லவாஜே செல்லம் அந்த சகாபாக்களைப் பற்றி நிறைய சொல்லிருக்கிறார்கள் ஒரு சகாமி சொல்றார் நபியவர்கள் வடமை போற்று எங்களுக்கு சுக தொழுவிட்டார்கள் இந்த ஹதீஸ நல்லா கவனிகள் யாராலையும் மறுக்க முடியாத ஹதீஸ் கருத்துறை பேசப்படாத ஹதீஸ் எல்லோரும் அங்கீகரிக்கக்கூடிய ஹதீஸ் சல்லபாரஸ் ஒரு நாள் தொழில் வடமை போன்று நாங்கள் அதற்கு அசுரமாகி சல்லதாரஸ் அவர்களுக்கு பின்னால் சுபக தொழுந்தோம் சுபக இலைனா நபி அவர்கள் எங்களின் பக்கம் முன்னோக்கினார்கள் ஒரு பயான் செய்தார்கள் மௌர் பிறக்கும் வதீரா மிகவும் அழுத்தம் நிறைந்த கருத்துகள் நிறைந்த மிக ஒழுக்கமான ஒரு பயம் அந்த பயான சுபக தொழுவது நாங்கள் கேட்டோம் மின்ஹல் குரு என்னோட உள்ளமெல்லாம் நடுவிசி சகாவாக சொல்றான் உள்ளம் நடுவிச்சி மீன்கள் கண்கள் கண்ணீரை மதித்தன கண்ணால் கண்ணீர் கொட்டியதே முடியாமல் சகாபாக்கள் சொல்றாங்க சொல்றார் அந்த சகாவி சொல்றார் பொறுக்க முடியாமல் நவீனத்திலே கேட்டோம் யார சூழ்தா இது பிரியாவிடை பயானத்தோடு இருக்குது உங்களுடைய கடைசி பயானை போன்று இருக்கிறேன் அவர் உருக்கமாக இருக்கிறதே அந்த பயானில் செல்லதாறு செல்லம் சொன்னார்கள் என்னுடைய அருமை தோழர்களே சகாவாக்களே என்னுடைய வபாத்துக்கு பின்னால் பாதி எனக்கு பின்னால் என்னுடைய மௌத்துக்கு பின்னால் நீங்கள் உலகத்திலே வாழ்ந்து வாழுவீர்கள் அந்த வாழ்க்கையில் அதிகமான கருத்து வேற்றுமைகளை பார்ப்பீர்கள் மார்க்கத்திலே கருத்து முரணான காரியங்களை பார்ப்பீர்கள் நிறைய விடயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் பழைக்கும் விசுந்ததி கருத்து மோதல் ஏற்பட்டால் பல கருத்துகள் சொல்லப்பட்டால் என்னுடைய சுண்ணாவை நீங்கள் பற்றி பிடியுங்கள் பழைக்கும் விசுந்ததி சுண்ணத்தில நாலு விஷயங்கள் அடங்கும் நபியுடைய சொல் செயல் அங்கீகாரம் முகமது ரசூடு சிம்பத்துகள் ஏந்த வாரத்தை இருக்கிறதா என்று பாருங்கள் என்னுடைய செயல் இருக்கிறதா என்று பாருங்கள் என்னுடைய அங்கீகாரம் இருக்கிறதா என்று பாருங்கள் இதோடு நிப்பாட்டல்லுடைய என்னுடைய ஹலீபாக்கள் எப்படியான நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் நேர்வழிக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நான்கு ஹலீஃபாக்களுடைய சுண்ணாக்களையும் பின்பற்றுங்கள் இந்த ஹதீசுக்கு உலமாக்கல் நிறைய எழுதுவார்கள் நிறைய எழுதுவார்கள் உலமாக்களுக்கு தெரியும் இந்த ஹதீசுடைய சர எப்படி வருகிறது என்று தெரியும் உலமாக்களுக்கு நபியுடைய வார்த்தைக்கும் சுண்ணா என்றார்கள்

இவர்களுடைய வாழ்க்கையில் செய்ததும் சுன்னா அதையும் பின்பற்றுங்கள் ஒரு வார்த்தை பாதித்தார்கள் உங்களுடைய கதைவாய் பட்களால் கடித்துக் கொள்ளுங்கள் பாபா தூரமாக்குவதற்கும் முயற்சி செய்வான் கடித்துக் கொள்ளுங்கள் நபி அவர்கள் தலைவர்கள் கொடுத்தூர்கள் நேர்மடி பெற்றவர்கள் இவர்கள் தான் உண்மத்துடைய பேரொழி இவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய சுண்ணாக்களை பின்பற்றுங்கள் இதைவிட தெளிவான ஒரு ஹதீஸ் தேவையில்லை ஆனால் சாபாக்களை பிரிச்சுவதற்கு முஸ்லீம்களில் இருந்தே யூதர்கள் ஒரு கூட்டத்தை உருவாக்கினார்கள் இருந்து ஒருவன் பேசுகிறான் நேற்று ஒன்னா இது பொதுவிடமே மின்பரே அதனால பேர சொல்ல தேவையில்லை நபியுடைய செயல்கள் அனைத்தையும் பின்பற்ற தேவையில்லை தெளிவாக பேசுகிறார் எங்கள குழந்தைகளுடைய எதிர்காலம் எங்க போக போகுது

எழும்ப வேண்டுமா டொய்லெட் போக வேண்டுமா டொய்லெட்டிலே உட்கார வேண்டுமா எங்கள எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுடைய ரசூலிலே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்றால் எங்கள எல்லா காரியங்களுக்கும் முன்மாதிரி அதர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஒரு புதுனமான விஷயம் அல்ல இப்படி மக்கள் உருவாகுவாங்க இதை விடவும் பேசக்கூடியவர்கள் உருவாகுவார்கள் அவ்வாஹுடைய நெல்லடியார்களே ஈவானை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு தேவையை இருக்கிறோம்